வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வேர்ல்டு வார் பாகம் மூன்று இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே மற்ற ஒன்னாவது பாகமும் ரெண்டாவது பாகமும் பார்க்காதவங்களுக்கு நான் வந்து கார்டில் வந்து லிங்க் தரேன், மறக்காம போய் பாருங்க. சரி வாங்க, நாம் இப்போ வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் உலக போர் வந்து தொடங்கிருச்சு. ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா செர்பியாவுக்கு மேல போர் அறிவிப்பு கொடுத்தாச்சு, போர் தொடங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா ரஷ்யா வந்து உள்ள வருது. ரஷ்யா ஏன் இதுக்குள்ள வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செர்பியா ரஷ்யா ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்லாவிக் நாடுகள். ஸ்லாவிக் அப்படின்றது ஒரு மொழி, இதை பேசக்கூடிய மக்கள் வந்து நிறைய இருக்கக்கூடிய நாடு தான் வந்து சர்பியாவும் ரஷ்யாவும். இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா பல கலாச்சாரம், மொழி இதெல்லாம் ஒற்றுமை வந்து நிறைய இருக்கு. பத்தொன்பதாவது நூற்றாண்டுல பல்கான் பகுதியில வாழக்கூடிய ஸ்லாவிக் மக்கள் ஒட்டமான் மற்றும் ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசுகளை ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறத்துக்காக ரஷ்யா வந்து ஒரு பாதுகாவலரா அவங்க வந்து பார்த்தாங்க. இந்த பல்கான் பகுதி அதை பத்தி பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலப்பகுதி. இந்த பால்கன் பகுதி அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரே நாட்டோட அதிகாரத்துக்கு கீழே கிடையாது. இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டமான் பேரரசு, ஆஸ்திரியா ஹங்கேரி, அப்புறம் ரஷ்யா போன்ற நாடுகள் வந்து இந்த பகுதிகளை வந்து பிரிச்சுக்கிறாங்க. இந்த இடத்துலதான் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்திரியா ஹங்கேரிய இளவரசர் பிரான்ஸ் பெர்டினன்ட் வந்து இந்த இடத்துலதான் வந்து இந்த பகுதிக்குள்ளதான் கொல்லப்படுறாரு. இதுதான் முதலாம் உலக போர் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா அமையுது. இந்த பால்கன் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து தன்னோட செல்வாக்கை வந்து அதிகரிக்க விரும்புது. சர்பியா வந்து ஒரு ஸ்லாவிக் நாடு அப்படின்றதுனால மட்டும் ரஷ்யா வந்து முதல் உலக போர்ல வந்து நுழையல. இதுக்கு பின்னாடி இது வந்து ஒரு சின்ன காரணம் மட்டும்தான், இது ஒரு காரணம் அப்படி எடுத்துக்கலாம். இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பல்வேறு புவியியல் அரசியல், இராணுவம் மற்றும் கூட்டணி அமைப்புகள் போன பல பல காரணங்கள் வந்து ரஷ்யா வந்து இந்த போருக்குள் நுழையறதுக்கான காரணமா அமையுது. இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து முதலாம் உலக போர்ல என்ட்ரி ஆச்சு. இப்ப வந்து ரஷ்யாவை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக பாத்தீங்கன்னா இப்ப ஜெர்மனி வந்து இந்த போர்ல வந்து பங்கெடுத்துக்குது. ஜெர்மனி எப்படி உள்ள வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா வந்து தன்னோட ஸ்லாவிக் சகோதரர்களுக்கு ஆதரவா சர்பியாவை ஆதரிச்சு இந்த முதலாம் உலக போருக்குள்ள என்ட்ரி ஆகுது. ஜெர்மனி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நட்பு நாடான ஆஸ்திரியா ஹங்கேரியா நாட்டுக்கு ஆதரவா வந்து அது களத்துல இறங்குது. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் வந்து ஒரு இராணுவ ரீதியான ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆஸ்திரேலியா ஹங்கேரிக்கோ இல்ல ஜெர்மனிக்கோ பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டால போர் தொடங்குச்சுன்னா, இப்ப அவங்களுக்கு தொடங்குச்சுன்னா ஜெர்மனி வந்து அவங்களுக்கு ஆதரவா போகணும். இப்ப ஜெர்மனிக்கு பிரச்சனைனா ஆஸ்திரேலியா ஹங்கேரிய நாடு வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவா போகணும் அப்படின்ற உடன்படிக்கைகள் எல்லாம் போடப்பட்டுச்சு. இந்த உடன்படிக்கையை வந்து ஜெர்மனி வந்து மனசார வந்து அதை செயல்படுத்துறதுக்காக ஜெர்மனி வந்து நம்பிக்கையா களத்துல இறங்குது. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்னாவது வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மன் பேரரசு வந்து உருவானது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரியா ஹங்கேரிக்கும் ஜெர்மன் பேரரசுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நட்புறவுகான நாடுகளா தான் இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஒன்பதாவது வருஷம் பாத்தீங்கன்னா ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி அப்படி இந்த ரெண்டுமே இராணுவ ரீதியா ஒரு ரகசிய உடன்படிக்கையை வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டாங்க. இந்த உடன்படிக்கையின் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆஸ்திரியா ஹங்கேரிக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஜெர்மனி வந்து உள்ள வருது சப்போர்ட்டா. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா களத்துக்குள்ள வர்றது பாத்தீங்கன்னா பிரான்ஸ். பிரான்ஸ் ஏன் வந்து முதலாம் உலக போருக்குள்ள வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸோட நெருங்கிய நட்பு நாடு தான் பாத்தீங்கன்னா ரஷ்யா. இந்த ரஷ்யா மேல ஜெர்மனி போர் அறிவிச்சதுனால பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனிக்கு எதிராக போரை வந்து அறிவிக்குது. சரி, பிரான்ஸுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா யார் வர்றாங்க பாத்தீங்கன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்து எப்படி வந்து இந்த போருக்குள்ள நுழையிறாங்க அப்படின்னு பார்த்தா ஜெர்மனியை வந்து பிரான்ஸை தாக்க வந்து திட்டம் போடுறாங்க. வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்னடா அது ரஷ்யா தாக்க போனா பிரான்ஸ் குறுக்க வர்றாங்க, நம்ம பிரான்ஸையும் விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் மேலையும் வந்து ஜெர்மனி வந்து போர் வந்து அறிவிக்கிறாங்க. இப்போ வந்து ஜெர்மனி வந்து பிரான்ஸை வந்து தாக்க திட்டம் போடுறாங்க. இது எப்படி திட்டம் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெல்ஜியம் வழியா தான் வந்து இந்த படைகளை நகர்த்திட்டு போய் பிரான்ஸ் கூட மோதுறதா வந்து அவங்க திட்டம் போடுறாங்க. இந்த பெல்ஜியம் அப்படின்றது பாத்தீங்கன்னா நடுநில நாடா தான் இருக்கு. இங்கிலாந்து தான் வந்து இந்த பெல்ஜியத்துக்கு வந்து பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கிலாந்து வந்து ஜெர்மனிக்கு எதிராக திரும்பவும் போருக்கு உள்ள வருது. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து ஜெர்மனிக்கு எதிராக வந்து முதலாம் உலக போருக்குள்ள பங்கெடுத்துக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. ஒரு நாடு ஒரு நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு பக்கத்துல இருக்கிற நாடுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யுத்தமா யூரோப் பகுதிகளை வெடிக்குது. இதுல எப்படா நம்மளோட இந்தியா இதெல்லாம் எப்படா போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது வந்து இங்கிலாந்து நாட்டுக்காரங்க. இங்கிலாந்தோட காலனி தான் இந்தியாவா இருந்துச்சு. இப்ப வந்து அவங்க வந்து முதலாம் உலக போறப்ப வந்து இந்தியா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா இங்க வந்து மேன் பவர் தேவைப்படுது நிறைய. அதனால என்ன பண்றாங்க, பல நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஆசை வார்த்தை காட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து நாங்க சுதந்திரம் வந்து கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து இந்த முதலாம் உலக போர்ல வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்பி என்ன பண்றாங்க, லட்சக்கணக்கான வந்து இந்திய வீரர்கள் வந்து இந்த இங்கிலாந்தோட படையில சேர்ந்துகிட்டு இப்போ வந்து மத்திய பகுதிகள் இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து போர் புரியறதுக்கு இந்திய வீரர்கள் பங்கெடுத்துக்கிறாங்க. ஆனா இதோட விளைவு என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆஹ் இந்த மாதிரி நம்ம இந்தியா மட்டும் வந்து இந்த காலனிகள்ல கிடையாது, நிறைய பிரான்ஸோட காலனிகள் இருக்கும், இந்த மாதிரி ஜெர்மனி காலனிகள் இருக்கு. இது அதாவது காலனிகள் அப்படின்றது ஒண்ணும் இல்ல, அவங்க ஆட்சி செய்யற, அதாவது மத்த நாடுகளை பிடிச்சி அவங்க ஆட்சி செய்யறாங்க பாத்தீங்களா, அந்த பகுதிகள் எல்லாம் வந்து அந்த நாட்டோட காலனிகளா அறிவிக்கப்படுது. இந்த காலனி போர்கள் அப்படின்றது தனிப்பட்ட முறையில வந்து இந்த முதலாம் உலக போர்ல பெரும் பங்கு இருக்கு. அதெல்லாம் போக போக நம்ம பின்னாடி பார்க்கலாம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம இந்தியா வந்து இப்படிதான் வந்து இந்த முதலாம் உலக போர்ல இதுக்காக தான் வந்து போய் பங்கெடுத்துக்கிச்சு.
சரி, இதை தொடர்ந்து மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நாம வந்து பார்ப்போம். ஆஹ் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. அப்பதான் போடுற வீடியோக்கள்லாம் உங்களோட நோட்டிபிகேஷன் பார்ல உங்களுக்கு வந்து சேரும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.